வணக்கம், உங்கள் thenpennai meenavan. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், விசிறு வலையோட டவுட்டு சில பேர் கேட்குறீங்க. இதுதான் அந்த விசிறு வலையோட கை கவுரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி விடணும். இப்படி போட்டுட்டு டைட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு லைட்டாக டைட் ஆகிடணும், அதே டைட் ஆகிடுங்க. அதுக்கப்புறமா பாருங்கள், இப்படி தான் எடுக்கணும். வலையை ஒவ்வொரு வலையும் கவுரு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் எடுத்து கரெக்டாக சிக்க மாட்டாத அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், போட்டுக்கணும். இது வந்து வளையலோட தலைப்பு இதுங்க. இது வந்து பாருங்கள், இப்படி பிடிக்க ஃபஸ்ட்டு வந்து தலைப்பு வந்து பாருங்கள், இது இந்த தலைப்பை வந்து பாருங்கள், இப்படி தான் பிடிக்கணும். பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டுங்க, ரெண்டாவது ஒரு ரவுண்டு, சரிங்களா? வலை பாருங்கள், நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. வலை நேராக இருக்கணும். இந்த வலையை வந்து பாருங்கள், இப்படி பிடிக்கணும், சரிங்களா? இப்படி பிடிக்கும் போது என்ன ஆகும்னா நார்மலாக வந்துடும், சரியா? இப்போ வந்து வலையோட மொத்த சைஸ் பாருங்க, இதுதான், சரிங்களா? நல்லா அதாவது வந்து டவுட்டு கரெக்டாக பாருங்கள். ஏன்னா வீடியோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும், சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை முழத்துலேருந்து ரெண்டு முழத்துக்கிட்ட இருக்கணும். இப்படி பிடிச்சிக்கினீங்கன்னா இப்படி எடுக்கிறோம், சரியா? இதான் ஒரு சைடு, ஒரு சைடு இப்படி தான் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும், சரிங்களா? வலையே வந்து இப்படி தான் இருக்கும். வலையை வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து ஒவ்வொரு பிட்டாக இருக்குது. இப்படி எடுத்து இந்த முழங்கையில் முழங்கையில் போடணும், தோல் மேலே போடக்கூடாது, சரிங்களா? தோல் மேலே போட்டிங்கன்னா மாறி வரும். மொ முழங்கையில் போட்டுக்கணும். முழங்கையில் போட்டுட்டு இந்த முட்டியில் உக்காரணும், பாருங்களா? முட்டியில் கொஞ்சமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கையில் இருக்கிற வலை பாருங்கள் கம்மியாக இருக்கும். இந்த தொங்குற கீழே தொங்குற வலை அதிகமாக இருக்கும். இது தூக்கி இப்படி விசிறு அடிக்கும் போது என்ன செய்யும், அந்த அந்த கீழே தொங்குற வலை வந்து அதிகமாக போயிட்டு லாங்கில் போகும். இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற க கையில் இருக்கிற வலை வந்து கம்மியாக நிதானமாக விடணும், சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு மறுபடியும் டவுட்டுனாக்கில் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன், சரிங்களா? Bye friends.